Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 1/3/2024 மாலை 4 மணி விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு காளைகள் கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் ஒரு ஜோடி காங்கேயம் காளைகள்ங்க, வண்டி உழவு பழக்கம் இருக்கிற காளைகள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆலம்பாடி ரேஸுக்கேற்ற ஒரு காளை, ஒரு செவலை கிடாரி கன்று. ஏன்னா ஒரே பதிவில் 3 பதிவுகள் இருக்குதுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி வண்டி உழவு பழக்கம் இருக்கக்கூடிய காளைகள்ங்க. ஒன்று வந்து பல்லு போடலைங்க, ஒன்று வந்து 2 பல்ல இருக்குதுங்க. இரண்டுக்கும் கேஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சுங்க, அதாவது உடை அடிச்சாச்சு, காதறுத்து வாட்டியிருக்கிறாங்க. ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா வண்டி உழவு பழக்கத்துக்கு பழக்கம் ஏற்படுத்தப்பட்டு ரெண்டும் பழக்கத்தில் இருக்குதுங்க. அதனால் வந்து ரெண்டும் தரமான காளைகள், வண்டி காளைகள். வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை 89,000 ரூபாய்ங்க. ஒன்று 2 பல்லு, ஒன்று பல்லு போடலிங்க. ரெண்டுக்கும் வண்டி பழக்கம் இருக்குது, உழவு பழக்கம் இருக்குது. இரண்டுக்கும் உடையடிச்சாச்சுங்க, காது அறுத்து வாட்டியிருக்கிறாங்க. எதற்காக அது பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னால் வரும் வாகனங்கள் தெளிவாக தெரியணும், மாடுகளுக்கு வந்து அதனுடைய கண் பார்வை வந்து பின்னாடி வர்றது வந்து தெரியாமல் இருந்துடக்கூடாதுங்கிறக்காக தான் அது பாரம்பரியமாக பண்ணுறது தான் இப்போவும் பண்ணியிருக்கிறாங்க. அதை தான் நம்ம வீடியோலேயும் சொல்லியிருக்கிறோங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து 89,000 ரூபாய்ங்க. ஜோடி உங்களுக்கு தேவைப்படுது, உழவு பழக்கம் வந்து உங்களுக்கு ஏதாவது மானாவாரி வெள்ளாமை பண்ணுறீங்க, இல்லை உங்களுக்கு வந்து ஏதாவது உழவு பயன்பாடு இருக்குது, இல்லை வண்டியில் வந்து பாரங்கள் இழுக்க வேண்டிய தேவைகள் இருக்குது, காங்கேயம் காளைகளை தேடிட்டு இருக்கிறீங்க, ஜோடியாக வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நாம் இது வரைக்கும் வந்து நம்ம சிவகிரி கேட்டல் ஃபார்மினுடைய விற்பனை பதிவுகளில் இந்த மாதிரி வண்டி காளைகள் நம்ம போடலை. ஆனால் நூற்றுக்கணக்கான நண்பர்கள் வந்து தொடர்ந்து நம்மகிட்ட வண்டி காளைகள் வந்து அவ்வப்போது கேட்டுட்டு தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் நம்ம இது வரைக்கும் போடலை. இந்த காளைகள் வந்து எப்படி விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து தேவை இருக்கும், அதிகமாக இருக்கும்னா கண்டிப்பாக வண்டி காளைகளை நம்ம தேர்வு செஞ்சு நல்ல காளைகள் தரமான விலையில் நம்ம பதிவாக போடலாம்னு இருக்கிறோங்க. இளம் பொருளாக வேணும், ரெண்டு ஒன்றை கண்ட மாதிரி வேணும் அப்படின்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். நேரில் போய் பார்க்கணும்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. ரெண்டும் நல்ல பெரும் மாடுகளாக வந்து சேருங்க. நாளைக்கு வந்து பல் சேரும்போது ரெண்டுமே வந்து குறைஞ்சபட்சம் 5.5 அடி, அதிகபட்சம் 6 அடி உயரத்துக்கு வருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்கிறது 2 வருடங்களான சுழி சுத்தமான 2 பல்ல இப்போ தான் வந்து விழுந்திருக்குதுங்க. நான் பல்லு முளைக்கல, இப்போ தான் ஓட்டவாய் ஆகிருக்குது. இன்னும் 2 பக்கம் 3 சிறு பல்கள் இருக்குதுங்க. 2 வருடங்கள் ஆகுதுங்க. ரேஸுக்கு பழக்கிறதுக்கு நல்ல தரத்தில் நல்ல தருணத்துலேயும் இருக்குதுங்க.
இதனுடைய விற்பனை விலை 34,000 ரூபாய்ங்க. சுழி சுத்தமான லம்பாடி காளை, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, பால் பல்ல 2 பல்லு மட்டும் ராஜப்பல் வந்து விழுந்திருக்குதுங்க. இன்னும் முளைக்கக்கூட இல்லை. நல்ல தரமான காளையாக வரும். விற்பனை விலை 34,000 ரூபாய். நீங்கள் ரேஸுக்கு வேணாலும் வச்சுக்கலாம், இனவர்த்திக்கு வேணாலும் வச்சுக்கலாம். இன்னும் உடை அடிக்கலை, காஸ்ட்ரேஷன் எதுவும் பண்ணலைங்க. இதற்கூட நீங்கள் வந்து ஒரு ஜோடியாக காங்கேயம் காளை கூட போட்டு ரேஸுக்கு ஓட்டலாமுங்க. கொங்கு மண்டலத்தில் வார வாரம் பெரும்பான்மையான ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏதாவது ஒரு பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா ரேக்லா பந்தயங்கள் இன்னமும் தொடர்ந்து சிறப்பாக நடைபெற்றுட்டு வருதுங்க. அதன் மீது உள்ள ஆர்வமும் மாடுகளை வந்து நாட்டு மாடுகளை, குறிப்பாக லம்பாடி காங்கேயம் மாடுகளை வந்து வளர்க்கணுங்கிற தீராத ஆசையும் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அந்த பந்தயங்கள் வந்து உயிர்ப்போடு வச்சுருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குதுங்க. மாடு இன்றைக்கி வந்து தீவன செலவு அதிகமாகுது, தவிடு செலவு அதிகமாகுது, மாடுகளை பராமரிக்கிறதுக்கு ஆட்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. நம்ம இன்றைக்கி வந்து சாணி எடுக்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அவமதிப்பாக பார்க்குறவங்களும் இன்றைக்கும் இருக்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நம்மளுடைய பாரம்பரியத்தோட நம்மளுடைய பண்பாட்டோட இணைஞ்சது தான் வந்து இந்த ரேக்லா பந்தயம், நாட்டு மாடுகளினுடைய வளர்ப்பு, நாட்டு மாடுகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குதுங்கிறத இன்னும் நிறையா பேர் வந்து தங்களுடைய மனசில் வச்சுருக்காங்க. அதனால தான் வந்து இன்னும் மாடுகள் அழியாமல் இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு பந்தயங்கள் மீது ஆர்வம் இருக்குது, நல்ல காளைகளை வளர்க்கணும், விலை குறைவாக வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இந்த பல் போட 2 பல் போட்ட லம்பாடி காளையினுடைய விற்பனை விலை 34,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம். பதிவுகளின் வழியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா காளைகளை பற்றின தெளிவான விளக்கம் நம்ம குறிப்பிட்டுறோம். ஒவ்வொரு பதிவும் 2 நிமிடம் ஓடுற மாதிரியான பதிவு தான் நம்ம சொல்கிறோங்க. அந்த 2 நிமிடம் ஓடுற பதிவில் ஒவ்வொரு மாடு கண்ணை பற்றி நம்ம தெளிவாக விளக்கம் சொல்லிடுறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுகளை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக அந்த ஆடியோவை கேட்டுட்டு தேர்வு பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து பதிவுகளில் தெளிவாக விளக்கம் சொல்லிடுறோம். நிறைய பேர் முழுமையாக கேட்காம புக் பண்ணிடுறாங்க. புக் பண்ணிவிட்டு வண்டி ஏற்றும்போது வேண்டான்னு சொல்கிறாங்க, இல்லை வண்டி ஏற்றி போகும்பொழுது வேண்டான்னு சொல்கிறாங்க. இது மாதிரி ஏதாவது சூழல்னால அந்த மாடோ கண்ணோ எங்களால் விற்பனை செய்ய முடியாமல் போயிடுதுங்க. அடுத்ததாக இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்கிறது 10 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. நல்ல நிறக்காலுங்க, நல்ல ரத்த செவலை நிறக்காலுங்க, நல்ல புறவு ஏத்தம், வால் இறக்கம்ங்க, தாடை இறக்கம் இல்லை. கண்ணு கிடாரி கண்ணுங்க. விற்பனை விலை வந்து 17,000 ரூபாய்ங்க. 10 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை கிடாரி கன்று. கொம்பு தலை வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெளார கொம்பில் வரும். அதே மாதிரி நல்ல பயிர் கொம்பாகவும் இருக்குதுங்க. முகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீளம் இல்லாமல் நல்ல அழகு முகத்துலையும் இருக்குதுங்க. முறையாக குடல் புழு நீக்கம் பண்ணி 2 நேரம் அடர் தீவனம் சரியாக வச்சிங்கன்னா கன்று அருமையான கண்ணாக வந்து சேரும். விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.